அதை பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஸ்டான்லி தாங்கோட நான் நிறைய வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கேன். நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து நிறைய ப்ராஜெக்ட்ஸ் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கோம். இது ரொம்ப நல்ல அனுபவம். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. பழைய கொலீக்ஸ் எல்லாருமே பார்த்தேன். அப்புறம் புதுசாக அந்த ஆக்டர்ஸ் எல்லாம் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுறாங்க, நான் பார்த்துருக்கேன். எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக ஜாலியாகவும் இருந்தது. மொத்த ப்ராசஸுமே எனக்கு பிடிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். இத்தனை வருஷம் அனுபவத்தில் பார்த்தீங்கன்னா இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க ஒவ்வொரு மூலை முடுக்கு எந்த இடத்துல பார்த்தீங்கன்னாலும் சரி, இந்தியன் ஃபேன்ஸ் என் மனசை தொட்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதை என்னால் மறக்கவே முடியாது. அப்புறம் இந்தியன் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருக்கிற எல்லா கலீக்ஸ்க்கும் நன்றி சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. ஸோ இந்தியன் ஃபேன்ஸ் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த தடவை இந்த ஐடியாவை படத்தோட டேரக்டர் தான் சொன்னார். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா நான் எப்பவுமே டேரக்டர்ஸோடைய கிரியேட்டிவ் ஐடியாஸ் அண்ட் சஜஷன்ஸ்க்கு கோஆப்ரேட் பண்ணுறது வழக்கம். அப்புறம் அதோட ரிசல்ட்ஸ் பற்றி கேட்டிங்கன்னா ஆடியன்ஸ் தான் ஜட்ஜ் பண்ணி சொல்லணும். ஏஐ டெக்னாலஜியோட டெவலப்மெண்ட் தவிர்க்க முடியாதா மாறிடுச்சு. இன்னைக்கு அதுதான் ட்ரெண்ட்ல இருக்குன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முக்கியமாக சொல்றேன்னா அது ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில தவிர்க்க முடியாத ஆயிடுச்சு. ஃபிலிம் இண்டஸ்ட்ரி தவிர மற்ற செக்டருக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கு. அப்புறம் அது ரொம்பவே காம்ப்ளெக்ஸ் ஆனது. ஃபிலிம் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அதை வந்து கிரியேட்டர்ஸ் அதை புத்திசாலித்தனமாக யூஸ் பண்ணணும். அதை ஒரு ஆயுதமாக மாற்றி கடந்த காலங்களில் நம்மளால் அச்சீவ் பண்ண முடியாத அச்சீவ் பண்ணுறதுக்கு அது ரொம்பவே உதவியாக இருக்குன்னு தான் தோணுது. அதை என்னோட அனுபவத்தை சொல்கிறேன். நான் அதைத்தான் சொல்லுவேன். அன்னைக்கு செய்ய முடியாத இனி செய்ய முடியுது. ரொம்ப வருஷங்களுக்கு முன்னாடி டைரக்டர் ஸ்டீவன் ஸ்பீல்பர்க் இதே கேள்வி என்கிட்ட கேட்டார். ஒரு பர்சனல் மீட்டிங் டைமில். அது வந்து அந்த நேரத்தில் அவர் ஜுராசிக் பார்க், ஈடி அந்த மாதிரி படங்கள்லாம் பண்ணிட்டு இருந்த சமயம். அதோட ஸ்பெஷல் எஃபெக்ட்ஸ் பார்த்து நான் இம்ப்ரெஸ் ஆயிட்டேன். அப்புறம் நான் அவரை பார்த்து கேட்டேன், இதெல்லாம் எப்படி பண்றீங்கன்னு கேட்டேன். அதுக்கு அவரு ரொம்ப சிம்பிள்னாரு. நான் கம்ப்யூட்டர் முன்னாடி இருப்பேன், ஃபூட்டேஜை பார்ப்பேன், இதை கிளிக் பண்ணுவேன், அதை கிளிக் பண்ணுவேன், அவ்வளோதான். மற்ற விஷயங்களெல்லாம் என்னோட இந்த கம்ப்யூட்டர் பார்த்துக்கோன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவரு என்னை பார்த்து கேட்டாரு, எப்படி இந்த மாதிரி டேஞ்சரஸ் ஸ்டன்ட்ஸ் பண்றீங்கன்னு. அதுக்கு நான் சொன்னேன், அது கூட ரொம்ப சிம்பிள் தான் சொன்னேன். அதாவது ரோல், ஆக்ஷன், ஜம்ப், ஹாஸ்பிட்டல்.